Hi friends, welcome to saikavi channel. இன்றைக்கி வந்து சூப்பரான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே ஹெல்த்தியாக ஈவினிங் டயத்தில் ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் செய்யணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணலாம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு சற்று ரொம்ப ஈஸியாக குழந்தைங்களுக்கு ஒரு பாலோ டீயோ கொடுக்குற நேரத்தில் இதை வந்து செஞ்சிடலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனல் இப்போ தான் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பாருங்கள், நான் 1.5 கப்பு அளவுக்கு நான் வந்து கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இது கூட பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள் வந்து சேர்த்துருக்கேன், வர மிளகாய்த்தூள். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கிறேன். அடுத்ததாக வந்துட்டு இதில் வெங்காயம் வந்துட்டு சேர்க்க போகிறேன். நான் வந்து சின்ன வெங்காயம் இன்றைக்கி எடுத்திருந்தேன், சின்ன சின்னதாக கட் பண்ணியிருந்தேன். பெரிய வெங்காயம் இருந்தாலும் நீங்கள் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் சேர்த்துக்கலாம் தாராளமாக. அடுத்ததாக வந்து கொத்தமல்லி தழை சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூட ஒரு 2 ஸ்பூன் அளவு அரிசி மாவு வந்து நான் வந்து எடுத்துக்கிறேன். இது பச்சரிசி மாவு தான். அப்புறம் வந்துட்டு பெருங்காயத்தூள் கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கிறேன். இது நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துட்டு இதில் கலந்து விட்டுக்கலாம். இவ்வளோ தான் நமக்கு தேவைப்படுற பொருள். இப்போ கொஞ்சமாக தண்ணி விட்டு விட்டு இப்போ வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இது வந்து சப்பாத்தி மாவு அளவெல்லாம் நம்ம பிசையக்கூடாது, அதை விட கொஞ்சம் கொல கொல நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவு நான் பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். இது கரெக்டாக இருக்கும். இப்போ இன்னொரு கடாய் வச்சு அதில் வந்து நான் எண்ணெய் ஹீட் பண்ணிக்கிறேன். நான் வந்து இன்றைக்கி தேங்காய் எண்ணெயில் வந்து பொரிச்சு எடுக்க போகிறேன். இப்போ வந்துட்டு நம்ம ஸ்பூன் வச்சோ கைகள் வச்சோ இந்த மாதிரி வந்து சின்ன சின்ன சைஸாக வந்து போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், சூப்பராக வந்துட்டு வந்துருச்சு. ஒரு பக்கம் வந்தது இன்னொரு பக்கம் திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு கொடுக்குறப்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், நல்லா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ அடுத்ததை நான் வந்து போட்டு எடுத்துக்கிறேன். ரொம்ப ஈஸியான ஒரு ஸ்நாக்ஸாக இருக்குங்க இது. பாருங்கள், அடுத்தது நான் வந்து எடுத்துக்கிட்டேன். நான் வந்து எல்லாத்தையுமே போட்டு எடுத்துக்கிட்டேன். இது கூட பார்த்திங்கன்னா தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்குங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப கிறிஸ்பியாக சூப்பராக இருக்குது. நீங்களும் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது மட்டும் இல்லாமல் நிறைய வீடியோஸ் என்னோடய சேனலில் இருக்குது. ஸோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி இந்த ஸ்நாக்ஸ் தான் வந்துட்டு செஞ்சு கொடுத்தேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலிக்கெலாம் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பட்டனை தட்டி விட்டுக்கோங்க. அது கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு ரெசிபியில் பார்க்கலாம். பாய்.